Hi guys, welcome back to our channel.
எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி கும்பிட போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டைம் பார்த்தீங்கன்னா மணி இப்போ ஒரு 2. என்னடா 2 மணி வரைக்கும் இது ரெடி பண்ணலான்னு பார்த்தா காலையிலேருந்து வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி எல்லாம் பண்ணி ரெடி ஆகிட்டோம். நாங்களும் ரெடி ஆகிட்டோம்.
நாங்கள் சாயந்தரம் தான் சாமி கும்பிடுவோம். போன வருஷமும் அப்படிதான் கும்பிட்டோம்.
சாயந்தரம்.
இந்த வருஷமும் சரி சாயந்தரமே கும்பிட்டுக்கலாம்.
ஸோ இன்னும் விநாயகர்லாம் கொண்டு வரவே இல்லை, இன்னும் வாங்கிட்டு வரல. அதுக்கப்புறம் நிறைய பொருள்லாம் செய்ய வேண்டியது இருக்குல்ல. அது என்னது, சுண்டல், கொழுக்கட்டை, பொங்கல் மட்டும் கொஞ்சம் வைக்க தெரியாது, அதனால் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு <clears throat> விநாயகருக்கு போதுமானது, எனக்கு இதே ஓகே தான் அப்படின்னு தோணிடுச்சு. ஸோ பொரிக்கடலை இதை மட்டும் வச்சு நான் கொஞ்சம்
பொரிக்கடலை, சுண்டல், கொழுக்கட்டை இந்த மூணு மட்டும் தான் செய்ய போறோம்.
இதை மட்டும் வச்சு கொஞ்சம் நீட்டாக கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. இனிமே தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வெளியே போக போகிறோம். எங்கள் கூட சேர்ந்து
ஆமா, சின்ன சின்ன பூவு, இந்த பொரிக்கடலை, அந்த அருகம்புல் மாலை, அப்புறம் அந்த எருக்கலாஞ்செடி மாலை, இதெல்லாம் வாங்கணும் கொஞ்சம். அப்புறம் பிள்ளையார் வாங்கணும். ஸோ அது எல்லாமே வாங்கிட்டு தான் வர போறோம். அதுதான் இந்த vlog.
நீங்கள் எங்கள் கூட இன்றைக்கி வந்து ஷாப்பிங்க்கு வர போகிறீங்க, அதானே? அதே தான். சரி வாங்க போகலாம்.
வாங்க போலாம்.
கடைக்கு கிளம்பியாச்சு. ஏதோ ஒரு கடைக்கு வருது. அதுக்கு முன்னாடி சாரு வந்து கோலம் போட்டு இருக்காங்க. கொஞ்சம் அப்டேட்டில் நல்லா இருக்குல்ல பார்க்க. சாரு
போன வருஷம் இதை விட கொஞ்சம் பெருசா போட்டேன். இங்க வந்து வாசல் கம்மி. இங்க வந்து கொஞ்சம் வாசல் கம்மி. மாமியார் வீட்டுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு, இங்க வந்து கம்மி.
ஆமாம், அது நல்லா பெருசாக இருக்கும். இது நடக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும்னு சொல்லிட்டு வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி சின்னதாக வச்சுருக்காங்க. ஹைலைட் பார்த்தீங்கன்னா அந்த பொட்டு தான் தரமாக இருக்குது. சூப்பர் அப்கிரேட் ஆகிட்டீங்க சார். போகலாமா? நாங்களுமே டெய்லி வீடியோஸ் போடணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். பட் எங்களுக்கு என்னன்னா கண்டென்ட் டக்கு டக்குன்னு மாட்ட மாட்டேங்குது. ஸோ அதனால் வீடியோஸும் எங்களால் ரெகுலராக போக முடியல. இந்த மாதிரி டெய்லி ஏதாவது ஒரு விசேஷம் வந்துச்சுன்னா அதை பற்றி சம்மந்தப்பட்ட கண்டென்ட்லாம் போடுவோம். இப்போ நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ண போகிறதால இந்த விழா போகிறோம். தென் இதை வந்துட்டு நம்ம சமைக்கிறது, சாமி கும்பிடுறது வந்து சாரு லைஃப் ஸ்டைலில் பார்க்க வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். அண்டு எல்லாருமே சாமி கும்பிட்டு கிளம்புற டைமு. சாமி கும்பிட்டு தூங்குவாங்க, இல்லை சாமி கும்பிட்டு படத்துக்கு போவாங்க. ஆனால் நம்ம மட்டும்தான் இப்போ தான் சாமி கும்பிட போகிறோம். 6 மணிக்கு கும்பிட்றதுனால. எங்கேயும் சூப்பராக போட்டிருக்காங்களா கோலம். அந்த அக்கா டெய்லி கரெக்டாக கோலம் போட்டுருவாங்க. ஸோ கிளம்பும்.
So நம்ம வந்து இந்த விநாயகரை ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம், நல்லா இருக்குல்ல. தலைவர் நமக்காக பார்சலுக்கு வராரு. விநாயகரை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தாச்சு. என்ன சரி போனோடனே டக்கு டக்குன்னு வாங்கிட்டு வந்தீங்க, எதுவுமே காட்டல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்த கிளிப்பிங்ஸில் இருக்க எல்லாத்தையும் வாங்கிட்டோம். டைம் இல்லை நமக்கு, ஒரு 3.5 மணி நேரம் டைம் தான். அதுக்குள்ளே எல்லாத்தையும் சமைச்சு முடிக்கணும், சாமி கும்பிட்டுறணும். 6 மணிக்குள்ளே சாமி கும்பிடணும். இப்போ டைம் என்ன? 6 மணிக்குள்ளே சாமி கும்பிடணும்.
டைம் 4 இருக்கும்.
ஆமாம், மணி கரெக்டாக 4:01. கரெக்டாக மணி 4:01. ஸோ இன்னும் 2 மணி நேரத்தில் வந்து சமைச்சு எல்லாம் ரெடி பண்ணி சாமிக்கு பூவெல்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணணும். சமைக்கிறது சாமிக்கு இது பண்ணுறது எல்லாமே நீங்கள் வந்து லவ்லி சேனல் விளாகில் பார்ப்பீங்க. கடைசியாக சாமி கும்பிட்றத வந்து நம்ம சேனலில் பார்ப்பீங்க. ஸோ இந்த விநாயகரை வந்து நம்ம எப்படி டெக்கரேட் பண்ணி என்ன பண்ண போகிறோம், எப்படி கும்பிட போகிறோம், அதுக்கு ஒரு பெரிய சந்தேகம் தான். ஏன்னா இப்போ ஒரு வருஷத்தில் எல்லாம் மறந்துடுச்சு என்னென்ன பண்ணணும் அப்படின்லாம். சரி, சும்மா நம்ம நார்மலாக வந்து இந்த சாமியை வந்து தெரிஞ்ச வரல யூடியூப்பை பார்த்து எப்படிலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி கும்பிட்டுருவோம். இப்போ என்னென்னா நம்ம சாமி பாத்திரம்லாம் நான் தேய்க்கணும். சாரு வந்து இதுக்கு தேவையான வேலையெல்லாம், இந்த காய்கறி கட் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் சாரு செய்ய போகிறான். வாங்க. ஸோ இந்த சாமி பாத்திரத்தெலாம் இப்போ தேய்க்கணும். சிங்கில் எதுவும் இல்லை. ஸோ யாரும் சொல்ல வேணாம் சிங்கில் வச்சு தேய்க்காதீங்கன்னா. சிங்கில் வச்சு தேய்க்க மாட்டோம், வெளியே வச்சு தேய்ப்போம். ஃபஸ்ட்டு நார்மலாக கழுவிட்டு அப்புறம் லெமன் ஊற்றி கழுவணும். கழுவலாமா? மணி கரெக்டாக 5:22 ஆயிடுச்சு. 5:22 ஆயிடுச்சு. அப்போவே வந்துட்டோம். ஆனால் எதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சுண்டலும் அது என்னது கொழுக்கட்டை, இது ரெண்டும் செய்ய லேட் ஆயிடுச்சு. அது வந்து ஆளுக்கு ஒன்று ஒன்று செஞ்சுருக்கோம். லவ்லி சாரு விளாகில் லவ் சாரு லைஃப் ஸ்டைலில் வரும் அந்த வீடியோ. யார் செஞ்சது டேஸ்ட்டாக இருக்குன்னு கடைசியாக யாராவது ரிவ்யூ சொல்கிறத கேட்டு அப்புறம் சொல்கிறோம்.
ஐயோ முருகா,
ஐயோ முருகா, ஐயோ முருகா, எவ்வளோ இருக்கு. டைமை ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டோம் ட்ராவலில் அப்படி இப்படின்னு. அப்போ குடிச்சிட்டேன். ஒவ்வொரு நாள் கழுவி தேய்ச்சி முடிக்கிறதுக்குள்ளே டைம் ஆயிரும் போல. சார் எல்லா வேலையும் முடிஞ்சா போய் அடுத்து சாமி ரூம் க்ளீன் பண்ணுங்க. எப்படி விரட்டி வேலை வாங்குற பத்தியா கேட்டுற போதும்.
எல்லாத்தையும் கழுவும் போடுவேன்.
ஒரு வழியாக அதெல்லாம் கழுவியாச்சு. அடுத்து குங்குமம் போட்டு தான் வைக்கணும், மஞ்சள் குங்குமம். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா மணி 6
ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ரெடியாச்சு. பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணி இதுவும் பண்ணியாச்சு. அடுத்து விளக்கேற்ற வேண்டியதான் வேலை.
விளக்கேற்றணும்.
உண்மையிலேயே இந்த டைமிங்குள்ளே முடிக்கிறது ரொம்பவே ரிஸ்க்காக இருந்துச்சு.
Okay, final x ray வச்சு விநாயகர் எப்படி இருக்காரு? நல்லா இருக்கார்ல? ஸோ என்னென்ன வச்சுருக்கேன் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இதுதான் வச்சோம், எங்களால் முடிஞ்சது. என்ன சாமி? ஓகேவா விநாயகா? நல்லா இருக்கலாம்.
போன வருஷத்துல இந்த வருஷமும் நல்லா பண்ணிட்டோம்.
ஆமாம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் கதை விநாயகா. காலையில் எல்லாருமே கும்பிட்டுருப்பாங்க சாமி. ஸோ வந்து நீங்கள் எல்லா வீட்லேயும் சாப்பிட்ருப்பீங்க, கொஞ்சம் வயிறு ஃபுல்லாக இருக்கும். So night dinner, night lunch, லஞ்சா டின்னரா? டின்னர்.
எல்லாமே ரெடி. சாமி கும்பிட்டா போதும். இந்த பிள்ளையாரை வந்து நாங்கள் பார்த்து பார்த்து வாங்கினோம் ஒவ்வொன்றா. இந்த கலர் வந்து பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால இந்த கலர் எடுத்துட்டோம். போன தடவை மெரூன் கலர் தானே சாமி?
ஆமாம்,
மெரூனும் சம்திங் தான் வாங்கினோம். இந்த தடவை கிரே கலர்.
அதே மாதிரி விநாயகரை வந்து இந்த வருஷம் நம்ம கொடுக்காம 3 வருஷம் சேர்த்து ஒட்டுக்கா போடலாம் அப்படின்ற பிளான் இருக்குது. அது கரெக்டாக தப்பான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா மூணாவது நம்ம எடுக்கலாமா இல்லை எடுத்து வைக்கலாமாங்கிறது வந்து நாங்கள் பிளான் பண்ணிப்போம். என்ன சாமி?
டெக்கரேஷன் எல்லாமே சாரு தான். இது ஃபுல்லாகவே எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹெல்பிங் அஸ்வின்.
ஹெல்பிங் அஸ்வின்.
புருஷனுக்கு எல்லா இடத்துலையும் பங்கு கொடுத்தாரு.
Okay Ashwin brother.
Okay sister.
Subscribe நீங்களும் கும்பிட்டுக்குங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோரும் நீங்களும் ஒரு தடவை தொட்டு கும்பிட்டுக்குங்க. விநாயகர் நல்லதே செய்வார். விநாயகா. ஸோ இப்போ இதை கொண்டு போய் ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கு, பக்கத்து வீட்டுக்கு, அப்புறம் கீழ் வீட்டுக்கெலாம் கொடுப்போம். இதில் ஒன்று நல்லா இருக்குது டேஸ்ட்டு. அடுத்து
பொரி கடலை.
ஸோ இதை கொண்டு போய் கீழ் வீட்டுக்கு, பக்கத்து வீட்டுக்கு கொடுப்போம். பக்கத்து வீட்டு அக்கா மட்டும் மிஸ்ஸிங். அக்கா நீங்கள் மிஸ்ஸிங்க்கா. ஸோ வந்தோடனே கொடுத்துருவோம்.
இப்போ வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனருக்கும் கீழே வந்து அஸ்வினோட ஓனருக்கும், பழைய ஓனருக்கும், புது ஓனர் நான்
ஏன் ஓனருக்கும் ஏது போய் கொடுப்போம்.
கொண்டே கொடுக்க போகிறோம்.
ஸோ கிளம்பியாச்சு. இப்போ என்னென்னா அவங்க வீட்டுக்கும் எங்கள் வீட்டுக்கும் போய் இந்த சுண்டல், கொழுக்கட்டை, அப்புறம் பழம்லாம் போய் கொடுத்துட்டு வருவோம்.
கொடுக்க போகிறோம். இன்னைக்கு வந்து ஹவுஸ் ஓனர் வீட்லேயும் கொடுத்தாச்சு, ஓனர் வீட்லேயும் கொடுத்தாச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சாப்பிடலாமா அப்படிதான் ரெண்டு பேருமே கேட்டாங்க.
இல்லை இல்லை, கொழுக்கட்டை செஞ்சோடனே இன்னைக்கு தான் செஞ்சீங்களா? ஆமாக்கா ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னோடனே அந்த அக்கா சாப்பிட்லாமா அப்படிங்கிற. சாப்பிட்லாங்க்கா, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, நல்லா தான் இருந்துச்சு. நானே சாப்பிட்டு சொல்கிறேன். எனக்கு மாவு மாதிரி இல்லை, அப்படியே நல்லா கரைஞ்சிச்சு.
மாவு மாதிரிலாம் இல்லை, டக்குன்னு நல்லா இருந்துச்சு.
எனக்கு சாறு செஞ்சது சூப்பர். உனக்கு?
எனக்கு அஸ்வின் செஞ்சது சூப்பர்.
எல்லாருக்கும் அஸ்வின் செஞ்சது தான் சூப்பர். சரி ஓகே, நம்ம இங்கேருந்து கிளம்பலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து அத்தை வீட்டுக்கு போயிட்டு கொடுத்துட்டு அப்புறம் நம்ம வீட்டுக்கு போகிறோம். அங்கே ரொம்ப தூரம்
ஆமாம், அங்கே போய் கொடுத்துட்டு திரும்பவும் நம்ம இங்கே ரிட்டர்ன் வரணும். அதுதான் இதுக்கும் கொடுமை.
வந்துடும். எப்படி சாமி இருக்கு, காலையில சாமி கும்பிடணும், அதுக்காகவே வந்துடணும்.
சரி ஓகே, வாங்க கிளம்புவோம். ஸோ ரெண்டு வீட்டுக்கும் போய் கொடுத்துட்டு வந்தாச்சு. அதை வீடியோ கிளிப்பிங்ஸ் எடுக்க முடியல. அங்கே போய் பேசிகிட்டு இருந்ததுலேயே நம்ம மறந்துட்டோம்.
மறந்துட்டு அதுவும் மொபைலும் சார்ஜ் இல்லை,
சார் எங்கள் அம்மாட்ட கொண்டாந்து பேசிகிட்டு இருந்ததுலேயே மறந்துட்டோம். அங்கே போனோடனே அவங்க அம்மா இருந்தாங்க, அவங்ககிட்ட பேசிட்டு இருந்ததுலேயும் மறந்துட்டோம். ஸோ நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க எல்லாருமே.
எல்லாருமே
கொழுக்கட்டைக்கு கொஞ்சம் ஷாக் ஆகிட்டாங்க. என்னென்னா கொழுக்கட்டை எப்படி செஞ்ச அப்படின்னு எல்லாருமே ஷாக் ஆகி கேட்டாங்க. இத்தனை வருஷம் சரி எங்களுக்கே ஒன்றும் அந்த கைப்பக்குவம் வரல, உனக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ எல்லாருக்கிட்டையும் பாராட்டு வாங்கிட்டா. என் சுண்டல் மட்டும் தான் மிஸ் ஆயிருச்சு. சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும் உங்கள் கையில்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் பாய்.
பாய்.